வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான நன்மையான பலனையும் தீமையான பலனையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து இந்த தனுசு ராசி. சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜூலை மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஜூலை பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை விழுகுதா இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை விழுகுதா அப்படின்னு பார்க்கும்போது சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியவே பார்க்குறார். அதுவும் வந்து பாக்கியாதிபதின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கூட இணைஞ்சு பார்க்குறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். பொதுவாகவே வந்து குரு பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்தின்னு வந்து ஒரு பழமொழி உண்டு. அதன் அடிப்படையில் அவரே ராசி அதிபதியாக இருந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. சந்திரன் சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு காரகன். உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆயிரும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. அது இல்லாமல் முடிவெடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற ஒரு குழப்பமே இருக்காது. எந்த ஒரு விஷயத்துலையுமே தெளிவாக முடிவெடுப்பீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்ல முறையிலேயே வந்து இருக்கும். மனசு வந்து தெளிவாக இருக்கும். ஏன்னா மனோகாரகன் சொல்லக்கூடியது தான் சந்திரன். சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது மனசு வந்து எதிர்மறையாக யோசிக்காது, ஒரே சீராக இருக்கும். முடிவெடுக்கல இதுவா அதுவாங்கிற அந்த கன்ஃபியூஷனே இருக்காது, தெளிவாக முடிவெடுப்பீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால ஏழாம் இடம் தான் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தனுசு ராசிக்காரங்க வந்து திருமணம் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. நீங்களே வாலண்டரியாக போய் வரன் பார்த்து திருமணம் முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ராசி அதிபதி ஏழாம் வீட்டுக்கு போகும்போது அந்த பலனை வந்து கொடுக்கும்.
அப்புறம் கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பாக்கியாதிபதியும் ராசியாதிபதியும் இணைவு பெற்றிருக்கிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படும். ஒன்பதாம் அதிபதியும் ராசியாதிபதியும் இணையும் போது தந்தை கூட நல்ல ஒரு அட்டாச் வந்து ஏற்படும். அப்புறம் குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு எதிரி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ எதிரிக்கு வந்து ரொம்ப பலமாக இருக்குது, நீங்களும் பலமாக இருக்கிறீங்க, எதிரியும் வந்து பலமாக இருக்கிறார். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா எதிர்ப்புகள் வந்து இருக்குது. எதிர்ப்புகள் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தாலுமே அதை ஈஸியாக ஜமாளிப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து நிறைய பெண்கள் மூலியமாக தான் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. இளம் பெண்களை வந்து குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். அப்போ பெண்கள் மூலியமாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. ஆறாம் அதிபதி பலமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆனால் உங்கள் ராசியாதிபதி அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது ஈஸியாக வந்து ஜமாளிச்சிருவார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் வந்து ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவானுக்கு எப்பவுமே வந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்து பதினொன்றாம் இடம் உபஜயஸ்தானங்களில் ராகு இருக்கும்போது நன்மை செய்வார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்களுக்கு ராகு திசையோ இல்லை ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அந்நிய மதத்துக்காரங்களோ இல்லை அந்நிய நபர்கள் மூலியமாக வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு தான். அப்படிங்கும்போது தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். மூன்றாம் அதிபதியாகவும் அவரே இருக்கிறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. அந்த முயற்சிகள்லையும் வந்து வெற்றி அடைவீங்க. தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், மைனஸான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி யோகாதிபதி வந்து செவ்வாய் பகவான். அவர் எப்படி இருக்கிறாருன்னா பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கிறது சிறப்பு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், கேது பகவான் கூட போய் இணைகிறார். கேது பகவான் அப்படின்னாலே வந்து அவர் ஒரு பாவ கிரகம், எதிரி கிரகம், பாவ கிரகம். அவர்கிட்ட போய் உங்கள் பஞ்சமாதிபதி வந்து இணையும் போது ஐந்தாம் இட விஷயங்களில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படும். அது இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வந்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடத்துல வந்து ஏதாவது வழக்குகள் நடக்கும், பிரச்சனைகள் வர்றது, பங்காளி மூலியமாக பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி பலனை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு நினச்சிட்டுப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு தடைகளை வந்து கொடுக்கும். ஸோ ஐந்தாம் இட விஷயங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஆனால் என்ன இருந்தாலுமே வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு வராது. தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை நாளில் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக வந்து வச்சுக்கோங்க.
அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலரை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது மூன்றாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நாற்பது ஐம்பது சதவீத பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாவுத்திகள் வந்து சரியில்லை. ஆறாம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் இருந்ததுன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர், இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.